காஞ்சிபுரம் மாவட்டம் இந்து மக்கள் கட்சி சார்பில் 76வது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட தலைவர் அவர்கள் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் இந்து மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் டாக்டர் முத்து அவர்கள் தலைமையிலும் இந்து மக்கள் கட்சியின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் சீலா அவர்களின் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி செயலாளர் காஞ்சி சரவணன் அவர்கள், நகர தலைவர் விஷால், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் அனைவரும் சார்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சி சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இறுதியாக அப்பகுதி மக்களுக்கு வருடம் தோறும் இந்து மக்கள் கட்சி சார்பில் அப்பகுதி மக்களுக்கு இலவசமாக உபயோக பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்து மக்கள் கட்சி சார்பில் இலவச சேலை வழங்கப்படுகிறது என்பதை அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். பள்ளி மாணவர்களுக்கு படிப்பிற்கு தேவையான உபயோக பொருட்கள் இந்து மக்கள் கட்சி அமைப்பு செயலாளர் திரு முத்து அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் 50 நபருக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட செய்திகளுக்காக ஆர். பிரவீன்.
அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோ.
வணக்கம். இந்த இந்து மக்கள் கட்சி தமிழகத்தில் மாநில அலுவலகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். வருஷம் வருஷம் இது 76வது குடியரசு நாள். அதனால் இங்கே வந்திருக்கிறோம். அனைவரும் கொடியேற்றிட்டு ஐயா அவர்கள் லட்டும் நோட்டு புக்கு வருஷம் வருஷம் சேலைகள்லாம் தருவாங்க. அதனால வந்திருக்கோம். அதுக்காக அவருக்கு நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்து மக்களுக்கு கட்சிக்காரர் புடவை சேலை உதவி பண்ணுவார். இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க. கொடியேற்ற தினத்துக்கு நன்றி, வணக்கம்.